இலங்கை கடற்படையினரால் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் இலங்கை அரசின் வசம் உள்ள தமிழக மீனவர்களின் நூற்று மூன்று மீன்பிடி படகுகளையும் பத்திரமாக விடுவிக்க பிரதமர் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார்.
முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இதுகுறித்து எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள மேலும் ஒரு நிகழ்வை பிரதமரின் கவனத்திற்கு தாம் கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் மீன்பிடி தளத்திலிருந்து இயந்திர படகு ஒன்றில் மீன்பிடிக்கச் சென்ற நான்கு மீனவர்கள் கடந்த எட்டாம் தேதி பின்னிரவில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரின் சமீபத்திய இந்த நடவடிக்கை தமிழக மீனவர்கள் மனதில் கவலையையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கைது சம்பவங்கள் நிறுத்தப்படுவதையும் தங்களின் பாரம்பரிய கடற்பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய அப்பாவி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படுவதையும் உறுதிப்படுத்தும் வகையில் இலங்கை அரசுக்கு மத்திய அரசு தெளிவான தகவலை உறுதியான முறையில் அனுப்ப வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவை மீட்பது மற்றும் இந்திய இலங்கை அரசுகளுக்கு இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்வது ஆகியவற்றினால் மட்டுமே தமிழர்களின் பாரம்பரிய மீன்பிடி பகுதியான பாக் நீரிணை கடற்பகுதியை மீட்டெடுக்க முடியும் என்பதை மீண்டும் தாம் வலியுறுத்துவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதை எதிர்த்து வலுவான சட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் தாம் வழக்கு தொடர்ந்திருப்பதுடன் அந்த வழக்கில் தமிழக அரசு பின்னர் வாதியாக இணைத்துக் கொண்டதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக மீனவர்களின் படகுகளை விடுவிக்காமல் இருக்கும் இலங்கை அரசின் திட்டம் தமிழகத்தில் உள்ள மீனவர்களிடையே மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்கள் வாழ்வாதாரமின்றி தவிப்பதால் அவர்கள் விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த விவகாரத்தை இலங்கை அரசின் உயர்மட்ட அளவில் பிரதமர் எடுத்துச் சென்று இலங்கையில் மோசமான நிலையில் சேதமடையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள படகுகளை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக்கொண்டுள்ளார். கடலோர சுற்றுச்சூழலியல் அழுத்தத்தை குறைக்க தமது தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதை பிரதமர் நன்கறிவார். ஒருங்கிணைந்த ஆழ்கடல் மீன்பிடிப்பு மற்றும் கட்டமைப்பு வசதிகளுக்காக ஆயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாயும் ஆழ்கடல் பராமரிப்புக்கு தொடர் மானியமாக ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாயும் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி மற்றும் கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ஆகிய தினங்களில் பிரதமரிடம் தாம் நேரில் அளித்த கோரிக்கை மனுக்களில் வலியுறுத்தியிருந்ததை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் விவகாரம் மற்றும் அவர்களது படகுகளை விடுவிக்கும் பிரச்சனையை ராஜ்ய ரீதியில் உயர்மட்ட அளவில் மத்திய அரசு கொண்டு சென்று தமிழக மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பிரதமர் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். தமிழக மீனவர்கள் நான்கு பேரை பத்திரமாக விடுவிக்கவும் இலங்கை வசமுள்ள நூற்று மூன்று மீன்பிடி படகுகளை விரைந்து மீட்கவும் பிரதமர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார்.